நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மஹிந்திரா bolero இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் ஆஃப் வெஹிக்கிள் தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
Then it's your chance to be ruthless. Hey kid, don't ever let them get inside your
நாலு டயருமே புத்தம் புது டயர், அடி முள்ளு முறியாம இருக்குங்க.
Tell you what to do in life instead of everything you know that you could get. Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath.
Hello friends, இன்னைக்கான வீடியோல மஹிந்திரா bolero இந்தியாவோட மோஸ்ட் செல்லிங் ஆஃப் வெஹிக்கிள் தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் பக்கம் செட்டியூர், அங்கதான் நீங்க வந்து பார்க்கணும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல் பார்த்துடலாமா? அதுவும் எப்படி நிக்கி பாருங்கன்னு சொல்லுங்க. கம்பீரமா நிக்கா. எஸ்எல்எக்ஸ் வேரியன்ட் மஹிந்திரா பொலேரோல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஃப்ரண்ட்ல பம்பரு கொடி போஸ்ட்லாம் கொடுத்து வண்டி ஜம்முன்னு இருக்கு. எக்ஸ்ட்ரா லைட் எல்லாமே போட்டுருக்காங்க. நாலு டயருமே புத்தம் புது டயர், அடி முள்ளு முறியாம இருக்குங்க. அப்படியே டயரை பாருங்க, ஃபுல் கண்டிஷனோட இருக்கு. நாலு டயருமே அப்படிதான் இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, டாப்ல உங்களுக்கு ஃப்ளோட்டட் ஹேண்ட் ரெயில்ஸ் வந்து போட்டுருக்காங்க. S L X variant, back bumper, stepney மட்டும் ஆவரேஜா இருக்கு. இதை வச்சு நீங்க ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. அப்படியே உள்ள வாங்க, பேக் பம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் bolero கேட்டீங்க, இன்னைக்கு மாசான bolero எடுத்துட்டு வந்தாச்சு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. ஏர் பேக் வராது, A C, power steering, power windows வருங்க. அவுட்லுக்லாம் பாருங்க, தரமா இருக்கும். கீயை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துருது. இந்த பாடி ஸ்டிக்கர் லைனிங்லாம் சூப்பரா இருக்கு இந்த பொலேரோல. உள்ள இன்டீரியரா அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். டிவி முத கொண்டு உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஃபேன் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபேன் வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் ஃப்ரண்ட்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்கு. நாலு டயருமே ஃபுல்லாக இருக்கும். ரிமோட் லாக் கீ தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கீ வந்து வந்துருது. வண்டிக்கான பட்ஜெட் கேட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. வண்டி உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். எஸ்எல்எக்ஸ் வேரியன்ட். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்டா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கீழே தான் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரத்துல செட்டியூர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். குயிக்காக கால் பண்ணி வண்டியை சோல்ட் அவுட் பண்ணிக்கோங்க.